எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நிக்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு வந்து இப்போ இறக்கியிருக்காரு சுட சுட. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இனிமேலாச்சு ஏதாவது வந்து நடந்திருக்கா ஃப்ரூட்ஃபுல்லாக, இல்லை மாறிட்டார மனுஷன் அப்படிங்கிற பற்றி கண்டிப்பாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அவர் போட்ட பதிவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தார். அதில் வந்து வினுஷாவுக்கும் ஐஷுவுக்கும் வந்து ஒரு அப்பாலஜி வந்து கேட்டுட்டாரு. ஸோ வினுஷா அதுக்கு ரிப்ளை பண்ணாங்களா அப்படிங்கிறது தெரியல. அதுக்குள்ளேயும் வந்து பர்ஃபெக்டாக நான் பிக் பாஸ் என்னென்ன பார்த்தேன் அப்படிங்கிறத வந்து ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் கிட்டத்தட்ட ஒரு கவிதை மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து எழுதியிருக்காப்புல. ஸோ அதுதான் வந்து பார்க்க போயிடும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் எல்லாத்தையுமே பார்த்தேன், எதிர்பார்க்காத எல்லாத்தையும் எதிரில் பார்த்தது என்ன ஃபீல். அதாவது எதிர்பார்க்காத எல்லாத்தையும்னா உள்ளே வந்து பூர்ணிமா, ஐஷு இந்த மாதிரி ஆட்கள் கூட நான் வந்து பழகுவேனா எதிர்பார்க்கல, ஆனால் பழகிட்டேன். அது பழகுனதுனால எதிரில் நான் பார்த்துட்டேன்ல, அது வந்து ஃபீல் அப்படின்னு சொல்ல வரான்னு நான் நினச்சேன். நீங்களும் தான் நினச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது கிடையாது. இவ்வளோ சப்போர்ட், எவ்வளோ லவ், இவ்வளோ பேருக்கு என்னை பிடிச்சிருக்கு. உள்ளே இருக்கிற வரைக்கும் எனக்கு தெரியல. ஒரு வேளை தெரிஞ்சிருந்தா இன்னும் எஃபர்ட் போட்டிருப்பேனோ, ஒரு வேளை தெரிஞ்சிருந்தா இன்னும் எஃபர்ட் போட்டிருப்பேனோ. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் என்ன சொல்ல வரேன்ட்டு. அதான் சொல்கிறாரு. ச்சே, அதெல்லாம் யோசிக்கவே இல்லை. I am sorry. உள்ள கப்பு ஜெயிக்கணும்னு போகலை, என்னை நல்லவனாக காட்டிக்கணும்னு போகலை, நான் யாருன்னு நான் தெரிஞ்சிக்க போனேன். ஆமாம், தெரிஞ்சிருச்சு நீ ஒரு காஜின்ட்டு. இந்த வீடு தந்த எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஆண்டவர் கொடுத்த லெசன்ஸ் மூலியமாகவும் மென்டலி நல்லா டியூன் ஆகியிருக்கேன். எப்படி இந்த வீடு தந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சமாக நல்லா தான் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ இனிமேல் நீ போகிற இடத்துல ஒழுங்காக இருக்கணும், வாழை சுருட்டிகிட்டு இருப்பேன்னு நான் நினைக்கிறேன். அண்ட் ஆண்டவர் கொடுத்த லெசன்ஸ் மூலியமாகவும் மென்டலி நல்லா டியூன் ஆகியிருக்காராம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் மென்டலாக நல்லா டியூன் ஆகிறாரா இல்லையான்ட்டு. என்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை பாராட்டின எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் நல்ல விஷயம் இருக்க தான் செஞ்சிச்சு. முதல் 2-3 வாரம் நல்லா தான் இருந்துச்சு, நம்ம கூட பாராட்டியிருந்தோம், வெரி குட் பாய் அப்படின்ற மாதிரி. அதுக்கடுத்து போக போக அவர் வந்து தோய்வு அடைஞ்சிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. என்கிட்ட இருந்த குறைய சுட்டி காட்டிட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளை தான் சொல்கிறார் போல். நல்ல விஷயங்களை வளர்த்துக்கிறேன், கெட்ட விஷயங்களை மாற்றிக்கிறேன். வெரி குட், அதற்காக ஒரு அக்செப்டன்ஸ் கொடுத்துக்கலாம். அவ்வளோ ஸ்டார்ஸ் நடுவில் யாருனே தெரியாத எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும், இந்த வாய்ப்புன்ற வாழ்க்கையை கொடுத்த எல்லாருக்கும் நன்றின்னு வார்த்தையில் சொன்னால் பத்தாது, வேலையில் காட்டுறேன். அதாவது என்னுடைய ஒர்க்கு மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து காட்டுகிறேன் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டான ஒரு இதுதான். ஆனால் எதிர்பார்க்காத எல்லாத்தையும் எதிரில் பார்த்தது என்ன ஃபீல் அப்படின்றாரு. எனக்கு தெரிஞ்ச அதுதான் சொல்கிறான்னு நினைக்கிறேன். அப்போ ரீஎன்ட்ரி கண்டிப்பாக இருக்குது. ரீஎன்ட்ரி உள்ளே போய் என்னென்ன பண்ண போகிறான் அப்படிங்கிறது நிக்சன் கிட்ட வந்து நம்ம கேட்டு தான் ஆகணும். இவன் இதை பார்த்த வரைக்குமே, இந்த மெசேஜை பார்த்த வரைக்குமே எந்த ஒரு விஷயத்துக்கும் அவன் வந்து ஃபீல் பண்ணல போல். சரியா?
ஸோ மாயா பூர்ணிமா இன்னமும் வந்து அவன் ஒரு நல்ல ஒரு இதை தான் பார்க்குறான். ப்ளஸ் ஐஷு அந்த நிக்சனுடைய லவ் ட்ராக் அவன் பார்த்தாலே தெரிஞ்சிடும் யார் அவனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணா, யாருனால அவன் கேம் டவுன் ஆச்சு, எப்படி 3 வாரம் அவன் இருந்தான், 3 வாரம் கழித்து எப்படி அவன் கேம் மாறுச்சு, கம்ப்ளீட்டாக தலையை கொடுத்து அவன் கேம் வந்து இழந்தான் அப்படின்ற எல்லா விஷயமும் அவன் வந்து புரிஞ்சுப்பான். பட் அதை பார்த்துட்டு இது இப்படி வந்து நடிக்கிறாங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. விக்ரமும் அப்படி தான் பண்ணுறான், நிக்சனும் அப்படி தான் பண்ணுறான். ஸோ வெளியே வந்தும் புரியலை. இப்போ விஜயவர்மா உள்ள ஒன்று இருக்குல்ல, வெளியே வந்து பார்த்துட்டு போய் மாயா காலில் தான் விழுந்து கிடக்கு. அந்த மாதிரி அந்த குரூப்பில் இதுதான். அதாவது இவங்க வெளியே என்னதான் மக்கள் சொன்னாலும் அதை மதிக்க மாட்டானுங்க. ஒரு 4 பேர் பேசுகிறத வச்சு முடிவு பண்ணிட்டு உள்ளே போய் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் போய் சொம்பை தூக்கிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இவன் நினச்சாலே வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அவன் அட்லீஸ்ட்டு சரி லாஸ்ட்டாக ஒரு வாரத்துக்காக நான் விட்றேன், நல்ல விஷயங்களை வளர்த்துக்கிறேன், கெட்ட விஷயங்களை மாற்றிக்கிறேன், தயவு செஞ்சு உள்ளே போய் நல்லா மாற்றிக்கோ, நல்லா போயிடலாம், இன்னொரு வாய்ப்பு இருக்குது உனக்கு, நீ உள்ளே போ, எப்படியும் அடுத்த வாரம் உள்ளே போயிடுவான் நிக்சன். ஸோ உள்ளே போன பிறகு வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து நடக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்த்துட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.